புதினா வந்து நம்ம ஃப்ரெஷ்ஷாக வாங்கிட்டு வந்திருக்கோங்க. கட்டே பத்து ரூபா தான் பார்த்துருங்க. நல்லா இருக்குது. இப்போ எடுத்து வச்சா தான் நல்லா இருக்கும். இந்த பனிக்கு அழுகிடுது. இது வந்து பார்த்திங்கன்னா வாரத்துக்கு ஒரு காலாவது புதினா சட்னி நம்ம சாப்பிடணும். ஏன்னா உள்ளே இருக்கிற ரத்தங்களை சுத்திகரிக்க தன்மை இதில் வந்து அதிகமாக இருக்குது. சரிங்களா? அதனால நம்ம புதினா சட்னி எவ்வளோத்துக்கு எடுக்கிறோமோ அவ்வளோத்துக்கு நல்லது. இது கூட ரெண்டு கருவேப்பிலை, ரெண்டு கொத்தமல்லி தழை போ சேர்த்துக்குங்க. ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. உடம்புக்கு நல்லதாக்கும். இதை மறக்காமல் புதினா சட்னி சேர்த்துக்குங்க. சரிங்களா? நம்ம ரத்தங்களை சுத்திகரிக்கும். சரிங்களா? ஓகேங்களா? இதில் நிறைய பெனிஃபிட் இருக்குது. அதனால் நீங்கள் என்னென்னா வாரத்துக்கு ரெண்டு முறையாவது புதினா சட்னி செய்யுங்கள் மக்களே. சட்னிக்கு யூஸ் பண்ணலாம். சட்னியாட்டு தான் இதை யூஸ் பண்ணலாம். வேறு எதுனா பிரியாணிக்கு போட்டுக்கலாம். அந்த மாதிரி தான் பண்ணலாம். சரிங்களா? இந்த மாதிரி வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். முடிஞ்சால் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள்.